கோபுரம் சிட்ஸ் 9000க்கும் மேற்பட்ட வாடிக்கையாளர்களை கொண்ட நம்பிக்கையான சிட்ஸ் நிறுவனம். Download hash cash app now.
வருமான வரி ரிட்டர்ன்ங்கிறது உங்களுடைய ஐடென்டிட்டி ப்ரூஃப், அட்ரஸ் ப்ரூஃப் மட்டும் இல்லை, உங்களுடைய வருமானத்தோட ஆதாரம். அதுக்கு உண்டான கழிவுகள், டிடக்ஷன்ஸ் வந்து சட்டத்திலே கொடுக்குறாங்க. அது எப்படி கிடைக்கும் எனக்கு? இவ்வளவு அனுகூலம் இருக்கு ஒரு income tax return file பண்றதுல. incometax சட்டத்தில் வருமான வரியில 4 ஸ்வீட் இருக்கு. அந்த வார்த்தையை கேட்டாலே ஆக்சுவலாக இனிப்பா இருக்கும். சில ஆவணங்கள் கொடுத்தா தான் இந்த TDS பராப்பரா பிடிப்பாங்க, இல்லாட்டி ஜாஸ்தி பிடிச்சிருவாங்க. வணக்கம். வருமான வரி ரிட்டர்ன் வருஷா வருஷம் புது income tax return ஃபார்ம் வந்து நம்ம கவர்மெண்ட் சீக்கிரமே அனௌன்ஸ் பண்ணிடும். நார்மலாக ஏப்ரல் மாதம் ஃபர்ஸ்ட் வீக்கு தான் இந்த income tax return படிவங்களை வந்து கவர்மெண்ட், அதாவது income tax டிபார்ட்மெண்ட் ஒரு நோட்டிஃபிகேஷன் மூலியமா ரிலீஸ் பண்ணுவாங்க. இந்த வருஷம் ஜனவரி மாதமே வந்துடுது. ஸோ நிறைய பேருக்கு என்ன இந்த income tax return file பண்ணலைன்னா என்ன ஆகும், என்னென்ன டாக்குமெண்ட்ஸ்லாம் தேவை இருக்குது, இந்த மாதிரி ஒரு பேசிக்கான சில கொஸ்டின்ஸ் எல்லாம் இன்னைக்கு நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுவோம். நம்பர் 1, ஆக்சுவலாக income tax return file பண்ணணுமா வேண்டாமா, பண்ணால் என்ன அனுகூலம்? ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். நான் வந்து சிங்கப்பூர் போனோம், இல்லை யூஎஸ் போனோம், யூகே போனோம், ஜெர்மனி போனோம், யூரோப் டூர் போனோம். விசா முக்கியம். இந்த விசாக்கு income tax return ஃபார்ம், ஏன்னா நார்மலாக ஒரு டூரிஸ்ட் விசா தான் கொடுப்பாங்க. ஒரு மாதம் 2 மாதம், பிஸ்னஸ் விசா அப்படின்னா ஒரு 3 மாதம் கொடுப்பாங்க. இந்த விசா முடிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் திரும்ப நாட்டுக்கு வரணும் இல்லையா? அப்போது உங்களுக்கு இங்கே வருமானம் இருந்தால் தான் நீங்கள் திரும்ப வருவீங்க. அதுக்கு உண்டான ஒரே ப்ரூஃபு உங்கள் income tax return தான். வருமான வரி ரிட்டர்ன்ங்கிறது உங்களுடைய ஐடென்டிட்டி ப்ரூஃப், அட்ரஸ் ப்ரூஃப் மட்டும் இல்லை, உங்களுடைய வருமானத்தோட ஆதாரம். சரி, நான் ஒரு கார் வாங்குறேன், வீடு கட்டணும், லோன் வேணும். அப்போது ரீபேமெண்ட் கெப்பாசிட்டி அப்படின்னு கடன் கொடுக்கறதுக்கு ரீபேமெண்ட் கெப்பாசிட்டி எப்படி கண்டுபிடிப்பாங்க? நீங்கள் உங்களால் அந்த ஸ்ட்ரென்த் இருக்கா, ரீபே பண்ணுற கெப்பாசிட்டி இருக்கா அப்படிங்கிறது எதை மூலியமா நீங்கள் சொல்லலாம். நீங்கள் ஒரு 10 லட்ச ரூபா கடன் கொடுங்க, நான் 4 மாசத்துல திருப்பி கொடுக்குறேன். வருமானம் இருந்தால் தானே திருப்பி கொடுக்கறதுக்கு.
இதனோட தம்பு ரூல் ஒன்று இருக்குது. நான் மாதத்துக்கு 1 லட்ச ரூபா சம்பாதிக்கிறேன் அப்போனா இஎம்ஐ நான் எவ்வளவு கட்டணும்? 40% மேலே உங்கள் இஎம்ஐ தாண்டக்கூடாது. நீங்கள் ஆல்ரெடி கடன் வாங்கிட்டீங்க, உங்கள் இஎம்ஐ ஆல்ரெடி 40% தாண்டி இருக்கு, புதுசாக போய் கடன் கேட்குறீங்க, இன்னொரு 60,000 ரூபா பணம் இருக்கேன், அதுக்கு நான் வந்து கடன் எனக்கு கொடுங்களேன் அப்படின்னா கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா அந்த 60,000 உங்களுடைய பர்சனல் எக்ஸ்பெண்டிச்சருக்காக தேவைப்படும் இல்லையா? ஸோ உங்களுடைய இன்கம் டேக்ஸ் ரிட்டர்ன்ங்கிறது உங்களுடைய வருமானத்தோட ஆதாரம். எதுக்கு? நீங்கள் கடன் வாங்கும் உங்களுடைய அந்த ஸ்ட்ரென்த்தை கண்டுபிடிக்கிறதுக்கும் அதுதான் ஆதாரம். இது மட்டும் இல்லாமல் இன்கம் டேக்ஸில் சலுகைகள்லாம் கொடுக்குறாங்க. நான் வந்து டிடக்ஷன்ஸ் கிளைம் பண்ணோம், இந்த எல்ஐசிலாம் ப்ரீமியம் கட்டினேன், இன்சூரன்ஸ் எடுத்தேன், நான் சேவ் பண்ணேன், ஃபிக்ஸட் டெபாசிட் ஒரு 5 வருஷம் போட்டேன். அப்போ அதுக்கெல்லாம் ஏன்னா வருமானம் ஏர்ன் பண்ணி தான் நான் சேவே பண்ண முடியும், அதாவது சேமிக்க முடியும். அப்போது அதுக்கு உண்டான கழிவுகள் டிடக்ஷன்ஸ் வந்து சட்டத்திலே கொடுக்குறாங்க. அது எப்படி கிடைக்கும் எனக்கு? இந்த வருமான வரி ரிட்டர்ன் ஃபைல் பண்ணாதான் கிடைக்கும். இது மட்டும் இல்லாமல் ஃபண்டமெண்டலாக இன்கம் டேக்ஸ் ரிட்டர்ன்ங்கிறது ஒரு இன்கம் ப்ரூஃப். எதுக்குமே ஒரு பேங்க் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணோம், ஐடிஆர் வச்சுன்னா பேங்க் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிடலாம். ஸோ இவ்வளவு அனுகூலம் இருக்குது ஒரு income tax return file பண்ணுறதுல. சரி, ஒரு ஐடிஆர் ஃபஸ்ட்டு டைம் ஃபைல் பண்ணுறேன், சரி இல்லை வருஷா வருஷம் ஃபைல் பண்ணுறதுக்கு என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் தேவை, என்னென்ன ஆவணங்கள் தேவை? ஒரு காலத்தில் ஆதார் தேவையில்லாமல் இருந்தது, ஏன்னா ஆதார் ஆப்ஷனல் இருந்தது. இன்னைக்கு ஆதாரையும் பேனையும் இணைச்சிட்டாங்க. ஸோ அதனால் ஆதாரும் தேவை, பேனும் தேவை. நீங்கள் இந்த மாத சம்பளதாரராக இருந்தால் இந்த சேலரி ஸ்லிப்ஸ்லாம் கொடுப்பாங்க. அதெல்லாம் எல்லாமே இப்போ ஆன்லைன் ஆகிடுது. ஸோ ஃபார்ம் 16ன்னு வாங்க, இந்த டேக்ஸ்லாம் பிடிச்சது போக. இல்லை நீங்கள் பிஸ்னஸ் பண்ணுறீங்க, தொழில் முனைவோராக இருக்கேன் அப்படின்னா இந்த profit and loss account, balance sheet எல்லாம் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருப்பீங்க. அதுலேருந்து இன்கம்மை கம்ப்யூட் பண்ணணும். இது இல்லாமல் இப்போ நீங்கள் செய்கிற டிரான்சாக்ஷன்ஸோட முக்கியமான டிரான்சாக்ஷன்ஸ் எல்லாம் வந்து எல்லாம் அங்கங்கே கேப்சர் வேறு ஆகிடுது, பேங்க் டிரான்சாக்ஷன்ஸ் தான். ஸோ அதனால் வங்கி மூலியமாகவே உங்களோட டிரான்சாக்ஷன்ஸ் எல்லாம் கேப்சர், ஒரு ஃபோட்டோ மாதிரி எடுத்து இந்த 26ASங்கிற ஒரு ஃபார்மில் எங்கெங்கெல்லாம் வந்து டேக்ஸை பிடிக்கிறவங்களோ, இந்த வரியை வந்து பிடித்தம் போக பாக்கி வருமானத்தை வந்து கொடுக்கும்போது அதையெல்லாம் இந்த 26AS அப்படிங்கிற ஒரு படிவத்தில் அதையெல்லாம் லிஸ்ட் ஆகிடும். இது வந்து ஒரு டேக்ஸ் கிரெடிட் ஸ்டேட்மெண்ட்னு சொல்லுவாங்க. இதை தவிர ஒரு ஆனுவல் இன்ஃபர்மேஷன் ஸ்டேட்மெண்ட்னு ஒன்று உண்டு. இது என்னன்னா, என்ன டிரான்சாக்ஷன் பண்ணாலும் ஒரு சப்ஸ்டான்ஷியல் டிரான்சாக்ஷன், ஹோட்டலில் போயிட்டு ஒரு ரிசப்ஷனோ இல்லை ஒரு பர்த்டே பார்ட்டிக்கு 1.5 லட்சம் ரூபா செலவாயிருக்கு, கேஷாக கட்டுறீங்க, பேன் கேட்பாங்க. நீங்கள் ஆக்சுவல் பேமெண்ட்டே நீங்கள் 50,000க்கு மேலே கட்டினீங்கன்னா உங்களுடைய பேன் கேட்பாங்க. ஸோ இந்த டிரான்சாக்ஷன்லாம் பதிவாயிடும். மியூச்சுவல் ஃபண்ட் வாங்கினீங்கன்னா, இன்சூரன்ஸ் எடுத்தீங்கன்னா, கார் வாங்கினீங்கன்னா, ஸோ இந்த மாதிரி ஒரு 18 டிரான்சாக்ஷன்ஸ் இருக்குது. இந்த கோல்டு வாங்கினீங்கன்னா எல்லாம் பதிவாயிடும். வீடு வாங்கினீங்கன்னா, வீடு விற்றீங்கன்னா எல்லாம் பதிவாயிடும். அப்போது இதுலேருந்து உங்களுடைய வருமானத்தோட ஸ்டேட்மெண்ட் ரிட்டர்னும் அதோட லிங்க் ஆகணும். சரி, எனக்கு என்னென்ன சலுகைகள்லாம் கிடைக்கும்? நார்மலாக ஸ்வீட்டுக்காரம் அப்படின்வாங்க. ஸ்வீட்டுக்காரம்ல இன்கம் டேக்ஸ் சட்டத்தில் வருமான வரியில் 4 ஸ்வீட் இருக்கு. அந்த வார்த்தையை கேட்டாலே ஆக்சுவலாக இனிப்பாக இருக்கும். என்னது அது? எக்ஸம்ஷன். அதாவது அந்த இன்கம்க்கு, அந்த வருமானத்துக்கு வரியே கிடையாது, வரி விலக்குன்னு சொல்லுவாங்க. அதான் எக்ஸம்ஷன். டிடக்ஷன் கழிவுன்னு சொல்லுவாங்க. ஸோ லட்ச ரூபாயில் 10,000 ரூபா செலவு பண்ணேன், இல்லை நான் வந்து சேமித்தேன், அப்போ அதுக்கு வந்து கழிவு 90,000க்கு மட்டும்தான் நீங்கள் வந்து வரி கட்டணும். So exemption, deduction, rebate, relief, இது நாலுமே ஸ்வீட்டான வார்த்தைகள். அப்போது இந்த நியூ ரெஜிம் ஓல்டு ரெஜிம்னு இப்போது நம்ம ஃபினான்ஸ் மினிஸ்டர் அவர்கள் வந்து அனௌன்ஸ் பண்ணாங்க. அதில் நீங்கள் ஓல்டு ரெஜிம்ங்கிறது ஸ்லாப் ரேட் இந்த 2.5 லட்சத்தில் ஆரம்பிக்கும். 2.5 லட்சம் வரைக்கும் வரி கிடையாது. ஆனால் 2.5 லட்சத்துலேருந்து 5 லட்சம் வரைக்கும் யார் யாருக்கெல்லாம் வருமானம் இருக்கோ அவங்க வருமானம் வரி ரிட்டர்ன் தாக்கல் பண்ணணும். ஆனால் வரி கிடையாது. ஏன்னா 5 லட்சம் வரைக்கும் என்ன வரியோ அதுக்கு உண்டான ரிபேட், அதாவது டிஸ்கவுண்ட்டுன்னு சொல்லலாம். ஃபெஸ்டிவல் எல்லாம் கொடுப்பாங்க, தீபாவளி பொங்கல் எல்லாம். அதே மாதிரி இன்கம் டேக்ஸில் வரியில் வந்து உங்களுக்கு டிஸ்கவுண்ட் 12,500 ரூபா டிஸ்கவுண்ட். இதை தவிர இந்த புது நியூ ரெஜிம் அது இந்த வருஷத்துலேருந்து 2023-24லேருந்து அப்ளிகபிள். 3 லட்சம் வரைக்கும் வரி கிடையாது. 3லேருந்து 6 லட்சம் வரைக்கும் 5%, 6லேருந்து 9 லட்சம் வரைக்கும் 10%. ஆனால் இந்த ரெண்டாவது ஸ்லாப்ல 7 லட்சம் வரைக்கும் எவ்வளோ வரி வருமோ அந்த வரிக்கு டோட்டல் ரிபேட் கொடுத்துறாங்க. அது 25,000 ரூபா. ஸோ நியூ ரெஜிம்ல வந்தீங்கன்னா 25,000 ரூபா ரிபேட்டு, பழைய ரெஜிம்ல வந்தால் 12,500 ரூபா ரிபேட். ஸோ ரிபேட்டு ஒரு ஸ்வீட்டான வார்த்தை, டிடக்ஷன்ஸு ஸ்வீட்டான வார்த்தை, எக்ஸம்ஷன்ஸ். இதை தவிர ரிலீஃப்னு ஒன்று உண்டு. இந்த சம்பளதாரர்கள்லாம் வந்து இந்த சம்பளத்தை உயர்த்தி கேட்பாங்க, ஏன்னா ஒரு 10% ஜாஸ்தி கொடுங்க, 20% கொடுங்க. அது வந்து கொஞ்சம் நிலுவையில் இருக்கும். 3-4 வருஷம், 5 வருஷம், 7 வருஷம் கழித்து இந்த அக்யூமுலேட்டட் அரியர் சேலரி வந்து மொத்தமாக வரும். ஒரு 3 வருஷத்தோட 7 வருஷத்தோட அரியர் சேலரி மொத்தமாக ஒரு வருஷத்தில் வரும்போது நீங்கள் நார்மலாக ஒரு 20% ஸ்லாப்ல இருக்கிறவங்க நீங்கள் 30% போயிடுவீங்க. ஆக்சுவலாக அந்தந்த வருஷத்துல அந்த சம்பளத்தை கொடுத்துருந்தா நான் 10% 20% வரி கட்டியிருப்பேன். இந்த வருஷத்தில் கொடுத்ததுனால நான் வந்து 30% வரி கட்டுறேன். ஸோ அப்போது இந்த சம்பளம் நான் அப்போ வாங்கியிருந்தா என்ன வரி கட்டியிருக்கணும், இப்போ வாங்கினா என்ன வரி கட்டணும், ரெண்டுத்துக்கும் இருக்கிற டிஃப்ரென்ஸை இந்த வருஷத்தில் எனக்கு ஒரு ரிலீஃபாக கொடுத்துருவாங்க. ஸோ நார்மலாக இந்த மூக்கு அடைச்சதுன்னா இந்த விக்ஸ் வேப்பரப்பை எடுத்து நம்ம போய் நமக்கு ரிலீஃப் கிடைக்கும். அதே மாதிரி தான் இந்த ரிலீஃபுங்கிறது. இன்னும் 4 விதமான ஸ்வீட்டான வார்த்தைகள் இன்கம் டேக்ஸில் உண்டு. சரி, இது இல்லாமல் எல்லாருக்கும் ஒரு டவுட் வரும். நான் வந்து சம்பளதாரர், நான் சில ஆவணங்கள்லாம் கொடுக்க மறந்துட்டேன். ஏன்னா சில ஆவணங்கள் கொடுத்தா தான் இந்த TDS பராப்பராக பிடிப்பாங்க, இல்லாட்டி ஜாஸ்தி பிடிச்சிருவாங்க. எஸ்பெஷலி இந்த பிப்ரவரி மாதம் மார்ச் மாதம் சம்பளம் நிறைய பேருக்கு வராது. சில பேருக்கு 3 மாதம் சம்பளமே வராது. என்னன்னு கேட்டால் இதான் டிடக்ஷன்ஸ்னுவாங்க. ஏன்னா டாக்குமெண்ட் ப்ராப்பராக கொடுக்க மாட்டேன். என்னென்ன டாக்குமெண்ட்? நார்மலாக ஹெச்ஆர்ஏ வாங்குவாங்க. வாடகை கொடுத்தா அந்த வாடகை ரசீது கொடுக்கணும். யாருக்கு வாடகை கொடுத்தா அந்த லேண்ட் ஓனரோட பேர்லாம் கொடுக்கணும், பேன் நம்பர்லாம் கொடுக்கணும். இதெல்லாம் வந்து இன்னைக்கு ஒரு ஐடென்டிட்டி ப்ரூஃப் மாதிரி. முன்காலத்துலலாம் அதெல்லாம் இல்லாமல் இருந்தது. நிறைய பேர் அதை வந்து அப்யூஸ் பண்ணியிருந்தாங்க. அந்த ப்ரொவிஷனே வந்து வாடகை கொடுத்தா மாதிரி, செலவு எடுத்துட்டா மாதிரி எல்லாம் ரிட்டர்ன்லாம் தாக்கல் பண்ணியிருந்தாங்க. இப்போ எல்லாமே வந்து ப்ரூஃப் கொடுக்கணும். ஸோ இந்த ப்ரூஃபை வந்து நாம் தாக்கல் பண்ணணும். நம்ம எம்ப்ளாயர்கிட்ட யார் நமக்கு வந்து சம்பளம் கொடுக்குறாரு, சரி நான் கொடுக்கல. அதே மாதிரி நான் சில இன்வெஸ்ட்மெண்ட்லாம் பண்ணியிருப்பேன். எஃப்டி ஒரு 5 வருஷத்துக்கு போடுறேன், லைஃப் இன்சூரன்ஸ் ப்ரீமியம் கட்டுறேன், பப்ளிக் ப்ராவிடென்ட் ஃபண்டு, இந்த மாதிரி நிறைய ப்ராடக்ட்ஸில் நான் வந்து இந்த இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராடக்ட்ஸில் சேவ் பண்ணால் அப்போ எனக்கு அதில் டிடக்ஷன் கிடைக்கும். இதனோட ப்ரூஃப் கொடுத்தா தானே உங்களுக்கு அந்த டிடக்ஷன் அவங்க எம்ப்ளாயர் வந்து கம்ப்யூட் பண்ணுவாங்க, கால்குலேட் பண்ணுவாங்க. அது கொடுக்கலன்னா டிடக்ஷன்ஸ் வந்து டேக்ஸ் டிடக்ஷன் ஜாஸ்தி ஆகிடும். சரி, அப்போ நான் வந்து எனக்கு கிடைக்கவே கிடைக்காதா? கிடைக்கும். அதுக்கு தான் income tax ரிட்டர்னை ஃபைல் பண்ணும்போது இந்த டிடக்ஷன்ஸ்லாம் நீங்கள் அவைல் பண்ணி ஃபைல் பண்ணணும். அப்போது ப்ரூஃப் வந்து எப்படி ஆன்லைனில் ஃபைல் பண்ணுறது? ஃபைல் பண்ண வேண்டாம். நீங்கள் உங்களுடைய ஃபைலில் வச்சுக்கணும். இன்கம் டேக்ஸை ஸ்க்ரூட்டினைஸ் பண்ணும்போது யார் யாரெல்லாம் வந்து இந்த டிடக்ஷன்ஸ்லாம் கிளைம் பண்ணியிருக்காங்களோ அட்ராண்டமாக சிஸ்டமே பிக்கப் பண்ணி நோட்டீஸ் அனுப்பும். ஓ, நீங்கள் வந்து 80Dயில் நீங்கள் இந்த டிடக்ஷன் கிளைம் பண்ணியிருக்கீங்களா, மெடிக்கல் இன்சூரன்ஸ் ப்ரீமியத்துக்கு நீங்கள் வந்து உங்களோட income tax ஆஃபீஸர் கிட்ட போய் அந்த ப்ரூஃபை காமிச்சு நீங்கள் போட்ட income tax return வந்து கரெக்டான்னு சொல்லிட்டு ஆர்டரை வாங்கிட்டு ரீஃபண்ட் வாங்கிக்கோங்க அப்படின்னு ஒரு நோட்டீஸ் வரும். ஸோ என்ன இதுலன்னு தெரிஞ்சுக்க வேண்டியது ஒரே விஷயந்தான், income tax ரிட்டர்னை டைமுக்கு ஃபைல் பண்ணிவிடுங்க, நம்பர் 1. நம்பர் 2, அதில் சொன்ன பெனிஃபிட் எல்லாம் உங்களுக்கு தான், உங்களுக்கு தான். அதுக்கு உண்டான ஆதாரத்தெல்லாம் வச்சுட்டு தான் இந்த income tax ரிட்டர்னை ஃபைல் பண்ணணும். மூணாவது விஷயம், இந்த income tax return ஃபைலிங் எல்லாமே இப்போ டிஜிட்டல் மயமாயிடுது. ஸோ இந்த கணினி மயமானதுக்கப்புறம் ப்ரூஃபை நான் வந்து அட்டாச் பண்ணணுமா அப்படிங்கிற நிறைய பேருக்கு சந்தேகம் இருக்கும். ஆக்சுவலாக அட்டாச் பண்ண வேண்டாம், ஆனால் எப்போ வேணாலும் கேள்வி வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. அதனால் ப்ரூஃபை வச்சுட்டு தான் income tax return தாக்கல் பண்ணுறேன். வணக்கம்.
Chits Private Limited 12 வருட அனுபவம், 9000த்திற்கும் மேற்பட்ட கஸ்டமர்களின் நம்பிக்கையை பெற்ற முன்னணி சிட் ஃபண்ட் நிறுவனம். மேலும் விவரங்களுக்கு உடனே டவுன்லோட் பண்ணுங்க கோபுரம் சிட்ஸின் ஹேஷ் கேஷ் ஆப்பை.